தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றியப்பா. இரக்கத்தால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. புதிய இரக்கம், புதிய கிருபை, புதிய வல்லமை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கிறதே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வம் உருவாக்கி மகிழ்கிறீரே, நன்றி அப்பா. உற்சாகத்தின் வல்லமையினால், எழுப்புதலினால் எங்கள் வாழ்வை ஆட்கொள்கிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவீராக, எங்களை பாதுகாப்பீராக, அரவணைப்பீராக, நன்மைத்தனங்களில் வேரூன்ற செய்வீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, உம்மை தேடி தொழுகை கூட தலைவர் யாயிரு வந்தார். தொழுகை கூடத்தில் நிறைவு இல்லாத அவர் உம்மை தேடி வந்தார். எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் அன்றாட நிகழ்வுகளிலே நிறைவு உம்மிடமே உண்டு, ஆசீர்வாதம் உம்மிடமே உண்டு, வல்லமை உம்மிடமே உண்டு, எழுப்புதல் உம்மிடமே உண்டு என்று உம்மை தேடி வருகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் வாழ்வை மாற்றுவீராக, எங்கள் குடும்பத்தை மாற்றுவீராக, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பரிசுத்த கொடைகளால் நிரப்புவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டி எழுப்பப்படுவோமாக, பாதுகாக்கப்படுவோமாக. பராமரிப்பின் அன்பை, ஆசீர்வாதத்தை நாங்கள் உணர்ந்து கொள்வோமாக. இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. உடனிருந்து உற்சாகப்படுத்துங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.